ஹலோ. மரங்கள்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? ஓகே. பெங்களூர்ல கரெக்டாக சொல்லணும்னா கர்நாடகாவில் நான் வச்சுக்கலாம். திம்மக்கா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம பாடங்களில் படிச்சிருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்கள பற்றி நம்ம கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம். தெரியலை அப்படின்னா ஜஸ்ட் இந்த வீடியோவில் நான் குயிக்காக சொல்கிறேன். திம்மக்கா அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காங்க. அவங்க வந்து இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 15ஓ 14ஆம் தேதியோ வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து வயது வந்து பார்த்தீங்கன்னா 114 வயது. கர்நாடகா சேர்ந்தவங்க. அவங்க வந்து படிக்கல. அவங்க அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கர்நாடகாவில் ஒரு கிராமத்துலேருந்து பெங்களூருக்கு போகிற ஒரு ஊர், அதாவது கர்நாடகாவில் ஒரு கிராம பகுதியிலேருந்து இந்த கனெக்டிங் ஏரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பெங்களூருக்கு போகிற ஒரு ரோடு, அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்காங்க. அந்த ஒரு கிராமத்தில் ஆயிரக்கணக்கான மரங்களை வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் பாதுகாத்து வளர்த்து இருக்காங்க. அதுக்கு முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு எனக்கு அவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து நான் ஃபுல்லாக படித்ததில்லை. பட் எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் ஒரு தடவை ஸ்கூலில் எனக்கு ஆக்சுவலி ஒரு பாடம் வந்துச்சு, ஒரு போர்ஷனோ எஸ்ஏஓ சம்திங் அவங்கள பற்றி நான் படிச்சிருக்கேன். அவங்களுக்கு வந்து இல்லை, ஸோ அவங்களுக்கு குழந்தைகள் இல்லாததுனால மரங்களை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள குழந்தையா நினச்சி மரங்களை வந்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான் இது. ஓகே. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1991லயே வந்து இறந்துட்டாங்க. அவங்க வந்து விடாம இப்போ 2025 வரைக்கும் தொடர்ந்து இந்த மரங்களை வந்து பாதுகாத்து வளர்த்துட்டு வராங்க. இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான மரங்களை வந்து அவங்க அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட விருதுகளும் வந்து இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. இந்திய குடிமகன விருது, பத்மஸ்ரீ விருது, இந்த மாதிரி நேச்சுரல் இயற்கையை பாதுகாக்கிறதுக்கான சில விருதுகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாலையில் யாராவது போகிறாங்க அப்படின்னாலே அந்த அளவுக்கு ஒரு பசுமையான ஒரு சூழலை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. என்ன மாதிரி இம்பேக்ட் வந்து பண்ணுறாங்க எல்லாத்துக்கும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங் தெரியும், ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. ஆனால் அவர் பண்ண இம்பேக்ட் இது வரைக்கும் இருக்குது. பாரதியார், மகாகவி பாரதியார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் அப்படிதான், ரொம்ப ஏஜ் கம்மியாக இருக்கும்போதே அவர் இறந்துட்டாரு. விவேகானந்தர் அவரும் ரொம்ப ஏஜ் கம்மியாக இருக்கும்போதே இறந்துட்டாரு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குறைஞ்ச வருஷம் தான் வாழ்ந்திருப்பாங்க. அவங்க பண்ண இம்பேக்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த தாயார் வந்து ஒரு பாட்டி திம்மக்கா அப்படிங்கிறவங்க 114 வயது வாழ்ந்திருக்காங்க அண்ட் இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த பூமியில் வாழும்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மரங்களை வந்து நம்ம நடலாம். இப்போ வந்து மரங்கள் நடுறதே வந்து ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்குது இல்லையா? நமக்கு இடமே இல்லை அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கான வழிகளை நம்ம கண்டுபிடிக்கலாம், மரங்கள் நடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பசுமையான இது வந்து எதிர்காலத்துலேயும் வேணும்னா நம்ம மரங்களை வெட்டுறதோட மரங்களை நடவும் செய்யலாம். ஸோ இயற்கை, நான் வந்து ஒரு கோட் வந்து படிச்சிருக்கேன். People change, places will not change. அதாவது மக்கள் மாறுவார்கள், மாறிட்டே இருப்பாங்க, ஆனால் இடம் அப்படியே தான் இருக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு தாண்டின ஒரு இடம். 2006, 2007 நான் ஸ்கூல் படித்த காலகட்டத்திலேருந்து நான் இந்த சைடு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இந்த இடம் அப்படியே தான் இருக்குது, பெருசாக மாறல. ஆனால் மக்கள் மாறியது, என்னுடைய இது மாறிடுச்சு. ஸோ இடம் வந்து மாறாது. அப்போ அந்த இடத்துல நம்மளால் ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ண முடியுது, நம்மளால் ஒரு நல்ல இம்பேக்ட் க்ரியேட் பண்ண முடிந்தால் அது நல்லாயிருக்கும். ஸோ அது மரங்கள் நடலாம். இது வந்து எப்படின்னா ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஸோ நீங்கள் ஒரு மரத்தை நட்டு கொஞ்சம் பார்த்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2-3 வருஷம், 4 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற மரங்கள் எல்லாமே வந்து இயற்கையாக வந்ததாக கூட இருக்கலாம். சிலர் வந்து நட்டு வச்சுருந்துருக்கலாம் வேலிக்காக, இப்படி இருக்கலாம். ஆனால் மரங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்கூல் தாண்டும். அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எத்தனை மரங்கள் இருக்குது. எதுக்காக ஸ்கூலில் வந்து மரங்கள் நட்டு வைக்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க? அதுவும் அரசு பள்ளியில் தான் இருக்கும். ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் மரங்கள் இருக்கிறத பார்த்துருக்கீங்கன்னா பழைய ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் இருக்கும். ப்ரைவேட் ஸ்கூல், அதாவது அந்த காலத்தில் கிரியேட் பண்ண ப்ரைவேட் ஸ்கூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் நட்டு வச்சுருப்பாங்க, ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. இப்போ இருக்க ஸ்கூல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சின்னதாக தான் இருக்கும், பில்டிங் மட்டும்தான் இருக்கும், கான்கிரீட் மட்டும்தான் இருக்கும். ஆனால் மரங்கள் எதுக்காக பள்ளியில் நட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, அதே மாதிரி பள்ளியில் வந்து ஸ்கூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மரங்களை நட்டு வைக்கிறதுக்காகவே சில ப்ரோக்ராம்ஸு, சில நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மரங்கள் நட்டு வைக்கிறது, அதை பாதுகாக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மரங்களை வெட்டுறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் ஆகிப்போச்சு இந்த காலகட்டத்தில். ஆனாலும் மரங்கள் வெட்டுறீங்கன்னா நம்ம மரங்களை மறுபடியும் வளர்க்கலாம். இல்லை அப்படின்னா அதை பற்றி நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்து இந்த வீடியோ நான் போடுறதுனால யாரோ ஒருத்தர் ஓகே ஓகே சிக்னல் வீக்காக இருக்குது, பரவாயில்ல, thank you thank you. Anyways நான் சொல்கிற மெசேஜ் உங்களுக்கு கன்வே ஆச்சுன்னா சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறனால யாரோ ஒருத்தர்னால ஒரு மரம் நட்டு வச்சா கூட சந்தோஷம்தான். நம்ம சேனல் மூலயமா Self improvement Tamil gratitude channel மூலமாக யாராவது ஒருத்தர் ஒரு மரத்தை நட்டு வச்சாலோ இல்லை ஆல்ரெடி நட்டு வச்சிருக்க மரத்துக்கு தண்ணி இன்னைக்கு போய் ஊற்றுனீங்கனாலோ அது ஒரு சக்ஸஸ் தான். அந்த திம்மக்கா அப்படிங்கிற அந்த ஒரு பாட்டி, அவங்க ஒரு பெண், அந்த ஒரு தாயார் பண்ண ஒரு இம்பேக்ட் வந்து யோசிச்சு பாருங்க. அந்த பெங்களூர் போகிற அந்த சாலையில எத்தனை ஆலமரங்கள் இருக்கு. அந்த அம்மா இப்போ இல்லை, அவங்க வந்து இறந்தாலும் அவர்களுடைய மரங்கள் அவர்களுடைய பிள்ளைகளாக இன்னும் வந்து காற்று கொடுத்து சுவாசம் கொடுத்துட்டு இருக்கு நிறைய பேர்த்துக்கு. ரொம்ப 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 நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம். ஆக்சுவலி நான் படிச்சிருக்கேன் சின்ன வயசுல. ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நியூஸ் பேப்பரில் பார்க்கும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஓ, இன்னும் இந்த அம்மா வந்து இருக்காங்களா, இருந்திருக்காங்க, இவ்வளோ வருஷம் இருந்திருக்காங்களா, நமக்கு தெரியாமல் போயிருக்கு அப்படின்னு. இதே மாதிரி நம்ம ஊரில் நம்ம கூட கூட இந்த மாதிரி பெரியவங்கள் நிறைய பேர் இருக்கலாம்.
ஏதோ வந்துட்டு நம்ம முன்னாடி ஹோட்டல் அந்த ரோட்லயே இருக்குன்னு சொன்னேன்ல.
ஸோ இந்த வீடியோவோட இந்த காணொலியோட ஒரு இது என்னன்னா, மரங்களை நடலாம், மரங்களை நடணும். உங்களால் முடியலையா, உங்களுடைய தலைமுறை, அடுத்த தலைமுறை யாரோ அவங்களுக்கு சொல்லி கொடுங்க, அவங்க பண்ணுவாங்க கண்டிப்பாக. உங்களால் பண்ண முடியலனாலும் அடுத்த தலைமுறையினருக்கு வந்து இந்த செய்தியை வந்து நீங்கள் எடுத்து போகும்போது அவங்க வந்து உங்களுக்கு அந்த தலைமுறைக்கான மரங்களை நடுறது அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு மரத்தை பார்க்குறீங்கன்னா நன்றியோட அதுக்கு ஒரு thanks சொல்லுங்கள், thanks சொல்லி பாருங்கள். அந்த மரமும் ஹாப்பியாக ஃபீல் ஆகும், உங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைச்ச ஃபீலிங் கிடைக்கும். எஸ்பெஷலி இந்த பெரிய மரங்கள்லாம் இருக்கும், ஸோ அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு.
போட்டோ கூட போட்டியே அதுவா?
Thank you everyone. So மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மண் வளம் காப்போம். நன்றி நன்றி நன்றி.